விராட் கோலி செய்த வேலைக்கு அவரை தடை செய்து இருக்கணும். கொதித்த முன்னாள் இங்கிலாந்து வீரர் ஆஸ்திரேலியாவில் செய்த செயலுக்காக விராட் கோலியை தடை செய்து இருக்க வேண்டும் என முன்னாள் இங்கிலாந்து வீரர் ஸ்டீவன் ஹார்மிசன் குறிப்பிட்டு இருக்கிறார். சமீபத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்திய அணி விளையாடியது. அந்த தொடரில் விராட் கோலி மிக மோசமாக பேட்டிங் செய்தார். நான்காவது மற்றும் ஐந்தாவது ஸ்டம்ப் லைனில் வந்த அவுட் சைடு ஆஃப் பந்தில் வரிசையாக கேட்ச் கொடுத்து ஆட்டம் இழந்தார். அவரது பேட்டிங் மோசமாக இருந்தது. அது ஒருபுறம் இருந்தாலும் மறுபுறம் ஆடுகளத்தில் அவரது செயல்பாடுகளும் விமர்சனத்தை சந்தித்தது. அவர் ஆஸ்திரேலிய அணியின் பத்தொன்பது வயது வீரர் சாம் கோன்ஸ்டாஸ் உடன் மோதலில் ஈடுபட்டார். தனது தோள்பட்டையால் வேண்டும் என்றே அந்த இளம் வீரரை இடித்து இருந்தார். அது தேவையற்ற செயல் என்பதோடு சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் விதிப்படி அது தண்டனைக்குரிய குற்றம் ஆகும். அதற்காக விராட் கோலிக்கு ஒரு போட்டியில் ஆட தடை விதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவருக்கு இருபது சதவீதம் அபராதம் மட்டுமே விதிக்கப்பட்டது. அது குறித்து முன்னாள் ஆஸ்திரேலிய வீரர்கள் பலரும் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தனர். கோலிக்கு குறைவான தண்டனையே வழங்கப்பட்டுள்ளது என அவர்கள் சுட்டிக்காட்டினர். அதே கருத்தை முன்னாள் இங்கிலாந்து வீரர் ஸ்டீவன் ஹார்மிசன் முன்வைத்து இருக்கிறார். அவர் இது பற்றி பேசுகையில், விராட் கோலி ஆஸ்திரேலியாவில் முற்றிலுமாக சரியாக விளையாடவில்லை. அதை தவிர்த்து ஆடுகளத்திலும் அவர் தவறாக நடந்து கொண்டார். நான் விராட் கோலியை எந்த அளவுக்கு விரும்புகிறேன் என உங்களுக்கு தெரியும். அவர் இந்த விளையாட்டுக்காக நிறைய விஷயங்களை செய்து இருக்கிறார். ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லை உள்ளது. அந்த எல்லையை நாம் மீறக் கூடாது. அவர் செய்த செயலுக்கு தடை விதித்து இருக்க வேண்டும். என்று கூறியிருக்கிறார்.
அஸ்வின் அவமானப்படுத்தப்பட்டார். ஒருநாள் உண்மையை சொல்வார். முன்னாள் வீரர் அதிரடி பதிவு. இந்திய அணியின் மூத்த வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் சமீபத்தில் ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடரின் மூன்றாவது போட்டிக்கு பின் ஓய்வு பெற்று இருந்தார். அவர் பாதி தொடரிலேயே ஓய்வு பெற்று வெளியேறியது ஏன் என்ற கேள்வி பலருக்கும் இருந்தது. அஸ்வின் இந்திய அணியில் அவமானப்படுத்தப்பட்டு ஓய்வை அறிவித்ததாக முன்னாள் வீரர் மனோஜ் திவாரி கூறியிருக்கிறார். இது பற்றி மனோஜ் திவாரி பேசுகையில், அஸ்வின் அவமானப்படுத்தப்பட்டு இருக்கிறார். வாஷிங்டன் சுந்தர், தனுஷ் கோட்டியான் போன்ற தரமான ஸ்பின்னர்கள் உள்ளூர் டெஸ்ட் போட்டிகளில் சிறப்பாகவே செயல்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் அஸ்வின் அளவு சாதித்த ஒரு வீரருக்கு பதிலாக உள்ளூர் தொடரில் வாஷிங்டன் சுந்தரை தேர்வு செய்ய என்ன காரணம்? இந்திய டெஸ்ட் அணியில் ஏற்கனவே ஜடேஜா இருக்கிறார், குல்தீப் யாதவ் இருக்கிறார். ஆனால் நியூசிலாந்து தொடரில் அஸ்வினை விட வாஷிங்டன் சுந்தர் அதிக ஓவரை வீசினார். இது அஸ்வினுக்கு அவமானம் இல்லையா? அவர் இவற்றையெல்லாம் கடந்து சென்று விட்டார். பல போட்டிகளை வென்று கொடுத்து பிறகும் இதை அவர் சாதாரணமாக கடந்து சென்று விட்டார். அஸ்வின் மிகவும் நல்லவர் என்பதால் இதை நம்மிடம் சொல்ல மாட்டார்.
ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக தனக்கு நேர்ந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்வார். அணித் தேர்வில் இது சரியான நடைமுறை அல்ல. அஸ்வின் போன்றவர்களும் இந்திய அணிக்காக ஆடும் வீரர்கள் தான். அவர்களையும் முதுகில் தட்டி கொடுத்து மரியாதையுடன் நடத்த வேண்டும். இவ்வாறு மனோஜ் திவாரி பேசியிருக்கிறார். ரவிச்சந்திரன் அஸ்வின் ஓய்வு பெற்ற பின் இதுவரை தனக்கு நேர்ந்த மோசமான அனுபவம் என எதை பற்றியும் குறிப்பிடவில்லை. அவர் தாமாகவே முடிவெடுத்து இந்திய அணியில் இருந்து விலகியதாகவே இதுவரை பேசி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் மனோஜ் திவாரி போன்ற முன்னாள் வீரர்கள் பலரும் அஸ்வின் ஓய்வு பெற்றதன் பின்னணியில் அவமானம் அல்லது அழுத்தம் இருக்கலாம் என தொடர்ந்து குறிப்பிட்டு வருகின்றனர்.